மீண்டும் மீண்டும் அஜித்துக்கு வந்து கார் ரேஸில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குங்க. இப்போ எங்கே ஆயிருக்குன்னா, போர்ச்சுகலில் கார் விபத்தில் சிக்கிய அஜித் ரசிகர்களுக்கு மினி ஹார்ட் அட்டாக் கொடுத்த ஏகே. அஜித்குமார் ரேசிங். போர்ச்சுகலில் கார் பந்தயத்துக்கான பயிற்சியில் ஈடுபட்ட போது அஜித்குமார் ஓட்டி சென்ற கார் விபத்தில் சிக்கியது. நல்ல வேளையாக அஜித்துக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. கார் மட்டுமே சேதமடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. போர்ச்சுகலில் நடக்கும் கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள அஜித்குமார் ரேசிங் அணி அங்கு முகாமிட்டிருக்கிறது. கார் பந்தயத்துக்கு பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார் அஜித்குமார். அவர் மின்னல் வேகத்தில் கார் ஓட்டிய வீடியோ வெளியானது. அதை சமூக வலைதளங்களில் ஷேர் செய்து தலை போல வருமா என அஜித் ரசிகர்கள் பெருமையாக பேசி வருகிறார்கள். இந்நிலையில் மீண்டும் கார் விபத்தில் சிக்கியிருக்கிறார் அஜித் குமார். கார் பந்தயத்திற்காக பயிற்சியில் ஈடுபட்டும் போது அவரின் கார் விபத்துக்குள்ளானது. அந்த விபத்தில் அஜித்குமாருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அவர் ஓட்டிச் சென்ற கார் மட்டுமே சேதமடைந்தது. மீண்டும் கார் விபத்தில் சிக்கினார் அஜித்குமார் என்கிற தகவல் அறிவித்த ரசிகர்களுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அது எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. தலை மறுபடியும் விபத்தில் சிக்கிடுச்சா, என்னாச்சு தெரியவில்லையே என பதறினார்கள். அஜித்துக்கு எதுவும் ஆகவில்லை என்பது தெரிந்த பிறகு அவர்களுக்கு உயிர் வந்தது. முன்னதாக கடந்த மாதம் துபாயில் நடந்த கார் பந்தயத்தில் கலந்து கொண்ட அஜித்குமார் ரேசிங்கில் மூன்றாவது இடத்தை பிடித்தது. அதற்கு முன் பயிற்சியில் ஈடுபட்ட போது அஜித்குமாரின் கார் விபத்துக்கான வீடியோ வெளியாகி ரசிகர்களை கதிகலங்க வைத்தது. தடுப்பில் மோதி ஸ்பின்னாகி நின்ற காரில் இருந்து அஜித்குமார் நல்லபடியாக வெளியே வந்ததை பார்த்த பிறகு ரசிகர்கள் நிம்மதி அடைந்தார்கள். இந்நிலையில் மீண்டும் விபத்தில் சிக்கி காயமின்றி தப்பியிருக்கிறார் அஜித்குமாருக்கு. நேரம் நல்லா இருக்கு, அதனால் தான் விபத்தில் சிக்கினாலும் காயம் ஏற்படவில்லை, எங்கள் பிரார்த்தனை வீண் போகவில்லை என்கிறார்கள் ரசிகர்கள். அது மட்டுமல்லாமல் கடவுளே இந்த வருஷம் முழுவதும் கார் பந்தயங்களில் கலந்து கொள்கிறார்கள், அவருக்கு நீதான் பாதுகாப்பு கொடுக்கணும், தலை நல்லபடியாக பந்தயங்களில் கலந்து கொண்டு பத்திரமாக நாடு திரும்ப வேண்டும் என்று வேண்டும், எங்கள் தலை இனி உங்கள் பொறுப்பு சாமி என்று அவர் உடம்பில் கீறல் கூட இல்லாமல் பார்த்துக்கோ என ரசிகர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி ரசிகர்கள் கிடைக்கிறதுக்குலாம் அவர் வந்து அஜித் சார் வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து அவர் பார்த்தீங்கன்னா கடவுள் அளவுக்கு வந்து அவரை வந்து வச்சு போட்டுருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடவுளே அஜித்தேன்னு தான் அவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. பட் அது எதுவுமே வேண்டாம், என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க போதும்னு சொல்லி அஜித் சார் சொன்னாலுமே அதெல்லாம் ஏற்றுக்காம நாங்கள் கடவுளாக தான் உங்களை வந்து பார்க்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பாருங்கள் எத்தனை பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் நீங்கள் வந்து நல்லபடியாக வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ரசிகர்கள் கிடைக்கிறதுக்கு வந்து அஜித்குமார் சார் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படி என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஹீரோயிசம் மட்டும்தாங்க அவர் பண்ணார். பட் அதை பார்த்து அதுக்காக வந்து ஃபேன் பாயாக மாறி அந்த அளவுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கிற ஃபேன்ஸ் வந்து அந்த அளவுக்கு அதிகம். இது வந்து நம்ம அஜித் சாருக்கு மட்டும் இல்லை, விஜய் சாருக்காக இருக்கட்டும், ரஜினி சாருக்காக இருக்கட்டும், கமல் சாருக்காக இருக்கட்டும், சூர்யா சாருக்காக இருக்கட்டும், ஏன் எம்ஜிஆர் சாராக இருக்கட்டும், விஜய் சிவாஜி சாராக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு வந்து ஒரு மொரட்டு ஃபேன் பாய்ஸ் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கிறது வந்து நம்ம சினிமாவில் மட்டும்தான், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கணும். நம்ம சினி ஜங்ஷன் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.